இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு இந்த காணொளியில் நாம் வந்து தாது உப்பு கலவை இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் ஆடு வளர்க்கக்கூடிய நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு லாபம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய ஆடினுடைய எடை தான். ஆட்டினுடைய எடை, அதாவது வளர்ச்சி வேகமாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு குறுகிய காலத்தில் அதிக லாபம் கிடைக்கும். அப்படி வந்து ஆடுகள் வந்து மிக விரைவாக ஆரோக்கியமாக வளரணும் அப்படின்னா அதற்கு எல்லா விதமான சத்துக்களும் சரியான அளவில் ஆடுகளுக்கு கிடைக்கணும். அப்படி கிடைக்கும் பொழுது அதனுடைய எடை வந்து ரொம்ப வேகமாக வந்து அதிகரிக்கும். அதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தாது உப்பு க கலவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் பயன்படுத்தி பார்த்ததுக்கு அப்புறமா தான் சொல்கிறேன். இது வந்து பெரும்பாலும் வந்து ஆ ஆடுக்கு கிடையாது, இது வந்து மாடுக்கு தான் வந்து அவங்க வந்து இதை சொல்லியிருக்காங்க. அதாவது மாட்டுக்கு வந்து அதிக பால் உற்பத்திக்கும் மாட்டினுடைய கன்றுக்குட்டியுடைய வளர்ச்சிக்கும் இதை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மினரல் சால்ட்டுன்னு போட்டிருக்காங்க. இதை நான் வந்து சரி ஆட்டுக்கு கொடுத்து பார்க்கலாம், எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இது வந்து ஒரு கிலோ வந்து வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே கிடைக்குது அப்படின்னா கால்நடை மருத்துவமனை, அரசு கால்நடை மருத்துவமனையில் இது கிடைக்கிது. இதை வந்து நான் ஆடுகளுக்கு வந்து தண்ணி வைக்கும் பொழுது, அதாவது தண்ணி வந்து நான் மக்காச்சோளத்தை வந்து மாவாக திரித்து பொடி பண்ணி அதில் தான் தண்ணி ஊற்றி காலையிலையும் சாயங்காலமும் நம்ம தண்ணி வைக்கும் பொழுது அதில் வந்து ஒரு கையளவு இந்த மாதிரி தாது உப்பு கலவையை வந்து நான் போட்டு இதை வந்து நான் ஆடுகளுக்கு வந்து காலையிலையும் மாலையிலையும் சுமார் வந்து ஒரு மாதத்துக்கு மேலே நான் வச்சுட்டு வந்தேன். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு உண்மையாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் வந்து ஆட்டினுடைய வளர்ச்சி வந்து பயங்கரமாக வந்து இருக்குது. உண்மையாகவே நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். ஏன் அப்படின்னா இதனுடைய விலை வந்து வெறும் இருபது ரூபா தான். இருபது ரூபா, பதினஞ்சு ரூபா, பத்து ரூபா அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. நம்ம வந்து ஒரு இருபது ரூபா கொடுத்து தான் வாங்கணும் கால்நடை மருத்துவமனையில். இதே நம்ம கடையில் போய் மினரல் வாங்கும்போது ஒரு கிலோ உங்களுக்கு இரநூறுவாக்கு மேலே இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம அரசு கால்நடை மருத்துவமனையில் வந்து நம்ம இதை வாங்கி பயன்படுத்தும் போது ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அருமையாக இருக்குது. ஆடுகள் வந்து நல்லா வந்து ஷைனிங்காக பின்னாடி வந்து தொடையிலலாம் நல்லாவே வந்து வெயிட்டு வந்து நல்லா வெயிட்டு போடுது. நல்ல ஒரு வித்தியாசம் வந்து உங்களுக்கு ஒரு இருபது நாள்லேயே நல்ல வித்தியாசம் வந்து தெரியுது. மறக்காமல் இந்த வீடியோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.